இந்த இடத்துல விருந்துகளிலே இருக்கிற தனி சிறப்பு, விருந்து என்று ஒன்று வந்தால்தான் உண்மை நிலவரம் தெரியும். சபைக்கு வருவாங்க, தசம் வாங்க செலுத்துவாங்க, காணிக்கை செலுத்துவாங்க, ஊழியர்களை பார்த்து நல்ல புன்னகைப்பாங்க, நல்ல விருந்தோம்பலும் வீட்டுக்கு அழைத்து சென்று செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. இதெல்லாம் சரீரத்துக்கு நடக்கிற காரியங்க, இதெல்லாம் அடிப்படை அட்டவணைகள். ஆனால் குறிப்பாக எதுக்கு சபைக்கு வருகிறோம் என்றால், ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிரவேசிக்கிற அனுபவம் உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். சரி, அனுபவம் வந்துடுச்சு. அடுத்தது திருவிருந்துல இந்த தேவன் கொடுக்கிற விருந்து தான் திருவிருந்து. தேவன் அதை யாத்திராகம புஸ்தகத்தில் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். பஸ்கா என்று சொல்லி அறிமுகப்படுத்துகிறார். அவரே பஸ்காவை பலியாகவும் மாறுகிறார். இதை நினைவு கூறுங்க, தன்னைத்தானே சோதித்து அறிய வேண்டும். இப்போ பாருங்க, உங்களுக்குள்ளே பகைமை இருக்குதான்னு கேட்டால் பகைமை இல்லை. பிரிவினை இருக்குதான்னு கேட்டால் பிரிவினை இல்லை. வாக்குவாதம் இருக்குதா கேட்டால் வாக்குவாதம் இல்லை. அப்போ என்னதான் இருக்கு? இடைவெளி ஒண்டியும் இருக்கு. என்ன இடைவெளி? கிறிஸ்துவுக்காக அந்த இடைவெளி. நல்லது கூர்ந்து கவனிங்க. கிறிஸ்துவுக்காக அந்த இடைவெளி இருந்தால்தான் உங்களுக்கு கர்த்தர் கண்களை திறப்பார். இந்த இடத்துல என்ன நடக்கிறது? இது வரை அந்த குழந்தை பால் குடிக்கிற வரைக்கும், அல்லது அது பால் மறக்கிற வரைக்கும், அல்லது ஆபிரகாம் விருந்து பண்ணுகிற வரைக்கும் குடும்பத்துக்குள்ள என்ன நடக்கிறது என்றே யாருக்கும் கண்டுபிடிக்க முடியல. இந்த வசனம் செய்து முடித்த விருந்து பண்ணினா 9வது வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் புஸ்தகம் 21ல, பின்பு எகிப்து தேசத்தாலாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரிகாசம் பண்ணுகிற சாராள் கண்டு. நல்லா புரிந்து கொள்ளுங்க, இன்னும் அவன் எகிப்து தேசத்தாலாகவே வாழ்கிறான். அவளுடைய குமாரன் பரிகாசம் பண்ணுகிறான். இதுவும் விருந்துல கலந்துக்கின கேட்டகரி. இதுவும் அந்த அன்பின் விருதுகளே கரைகளாக இருந்து என்று வாசிக்கிறோம் இல்லையா யூதாவில, இது கரைகளாய் வந்து கலந்துக்குச்சு. விருந்துக்கு தகுதி இல்லை, ஆனால் விருந்துல வந்து கலந்து கொள்ளுது. என்ன சொல்றது? இதை திருவிருந்துன்னு எடுத்துக்கொள்ளலாமா, இல்லை குடும்ப விருந்துன்னு எடுத்துக்கொள்ளலாமா? இந்த விருந்து உண்ட பிறகு நடக்கிற காரியம். யூதாஸ் அந்த பஸ்காவிலே ஆயத்தம் இல்லாமல் போய் அந்த அப்பத்தை வாங்கி புசித்த உடனே வேதம் சொல்லி யோவான் புஸ்தகத்தை சுவிசேஷ புஸ்தகத்தில் பிசாசு அவனுக்குள்ளே புகுந்தான். அதோடு அவன் துரத்தி அடிக்கப்படுகிறான். கிறிஸ்துவத்தை விட்டே அவன் தேவ சமூகத்தை விட்டே துரத்தி அடிக்கப்படுகிறான். அவன் மாண்டு போய்விடுகிறான், மீண்டு வர முடியவில்லை. இந்த இடத்துல என்ன நடக்கிறது? முடிவு வந்து விட்டது. அந்த விருந்து செய்து முடித்த அடுத்த வசனத்திலேயே சுயரூபம் வெளியாகிறது. விருந்து தேவையா ஐயா? தேவை. வண்டல்களெல்லாம் எடுக்கிறதுக்கு விருந்து தேவை.